And இந்த ட்ரிபியூட் பண்றதுக்காக ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பெர்ஃபார்மர் வந்திருக்காங்க, the very talented and the very beautiful Aditi Shankar. Can we put hands together and welcome?
Let's give a big hand to Aditi Shankar.
என்ன இது?
ஆடுறதுலாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பாடலாமா?
சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. இவளை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டேன்னு வெய்யி, சும்மா விட்டிய விட்டிய வச்சு.
புரியுது புரியுது. உங்க முகர கட்டைய பார்க்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க புரியுது.
பாட வச்சு கேட்டுட்டே இருப்பேன்னு சொன்னீங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஆடுறதுலாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பாடலாமா?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
என்னையா அவனுங்க எவனுமே கைத்தட்ட மாட்டானுங்க.
ஆப்பிள் லேப்டாப் என்ன?
என்ன குளிர் ஜோரமா?
சாரி, ஏன் இப்படி சொதப்புறீங்க? கரெக்டா வாசிங்க.
ஓ, அதான பார்த்தேன், அங்க ஏதோ பிரச்சனை.
மடியில் வைத்து உன்னை விரல்கள் தேய கொஞ்சி நான் ரசிப்பேனே.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
என்னை ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய். ஒரு ஆட்டமும் உயிருக்குள் உருட்டி விட்டாய். என்னை ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய்.
MD sir.
ஒரு ஆட்டம் உயிருக்குள் உருட்டி விட்டாய்.
சும்மா போடுறா, நிறுத்துறீங்களா?
என்ன என்ன எழவி அது?
நிறுத்து நிறுத்துக்கிற பாடிக்கிட்டே இருக்க. வைகுரி அப்படியே போட்டேனா.
உள்ள அழுகிறேன், வெளிய சிரிக்கிறேன்.
இங்க என்ன ஆல்பர்ட் ஜான்சன் செத்துட்டானா இல்ல உங்க அப்பா பீட்டர் தான் மண்டைய போட்டான்? ஒசானான்னு பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற, காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு.
ஐயோ ஐயோ, இந்த ஈயோ இல்லம்மா ஈயோ, அதை காய்ச்சி காதுல ஊத்துற மாதிரி கொயின்னு கேட்கும்.
உனக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு இருந்தா சித்ரா தேவி பிரியாவின் இளைய நிலா இசைக்குழு ஒண்ணு ஆரம்பிச்சு மேலே ஏறி பாட வருவேன். இதுல இசை மலையில் நனைய தயாரா மயக்க வேற நீட்டுற.
அப்படி ஒரு
அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல.
ஏன்?
திரும்பவும் கலைத்துறையில சாதிக்க போறேன்னு சொல்லி புதுசா ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்க. அந்த கொடுமையை நீங்களே வந்து பாருங்க. மாப்பிள வாங்க.
ஐயோ, என்னையா நடக்குது?
நான் தான் அடுத்த சோபனா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா.
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சி. நீ ஒரு கண்ணால் பார்த்தாலே நான் புள்ள காட்சி.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
MD sir, MD sir, என்னாச்சு? MD sir, MD sir, MD sir, Azhagu Raja, Azhagu Raja, டேய்.
கூட மேல கூட வச்சு குச்சனூரு போறவள துருவி தான். கூடையில வச்ச பூவு கூடலூரில் வீசுதுன்னு உருவி தான் பார்க்காதே.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
எல்லா படங்களும் பிடிக்கும். பட் என்னுடைய அவருடைய ஒரு ஃபேவரட் படம்னு சொல்லணும்னா இந்தியன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
சூப்பர்.
மதுரைக்கு போகா.
அதிருதே அதிருதே உன் குத்தம், அதிருதே அதிருதே என் குத்தம்.
என்ன கொடுமை சரவணன்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க.
போதுமில்லடா, போடா.